ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தாடகை வதை படலத்துல 14வது பாடல் பார்க்க போறோம். தமிழ் எனும் அளப்பரும் சலதி தந்தவன் உமிழ்கனல் விழிவழி ஒழுக உங்கரித்து அழிவன செய்தலால் அரக்கர் ஆகியே இழிக என உரைத்தனன் அசனி எஞ்சவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தமிழ் எனும் அளப்பரும் சலதி தந்தவன், தமிழ் என்னும் அளக்க அரிய கடலாகிய தமிழ் மொழியை தந்த அகத்தியன் உமிழ்கனல் விழி வழி ஒழுக, நெருப்பை உமிழ்கின்ற விதத்தில் பார்த்து உங்கரித்து ஊங்காரம் செய்து அழிவன செய்தலால் அரக்கர் ஆகியே இழிக, அழிகின்ற தொழிலை செய்வதால் இழிவான பிறப்பாகிய அரக்கர்களாக மாறுவீர்களாக என்று உரைத்து என உரைத்தனன் அசனி எஞ்சவே. இடிக்கும் குறைபாடு இருக்கிறது என்று சொல்லும் விதத்தில் சபித்தான் அகத்தியன். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த அளப்பாரும் சலதி, இந்த சலதினா கடல்னு அர்த்தம். அளக்கவே முடியாத ரொம்ப அருமையான கடல் போன்ற மொழி அப்படின்னு. அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். மிகை பாடல்கள்லயே 78வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. காமனும் ரதியும் கலந்த காட்சி ஈது ஆம் என இயக்கனும் அணங்கு அனாலும் வேறு யாமமும் பகலும் ஓர் ஈறு இன்று என்னலாய் தாமுரு பெருங்கள களிச்சலதி மூழ்கினார் அப்படிங்கிற பாட்டுல சுந்தனும் தாடகையும் ஒரு இன்ப கடலில் மூழ்கினார்கள் அப்படிங்கிறதுல எப்படி தாமுரு பெருங்களி சலதி மூழ்கினார் அப்படிங்கிற பாடல்லையே நான் இந்த பாடலை உதாரணமா சொல்லியிருப்பேன். தமிழ் எனும் அளப்ப அரும் சலதி அப்படின்னு. இந்த இடத்துலயும் கடல்ங்கிற பொருள்ல தான் வருது. அதாவது ரொம்ப மிகப்பெரிய தொன்மையான பழமையான மொழி, அதை வந்து அளக்கவே முடியாது அப்படின்னு. அதனால அளப்பாரும் சலதி தந்தவன், அகத்திய முனிவர்கிட்ட இருந்து தான் தமிழ் மொழி வந்தது அப்படிங்கிறதுனால கம்பர் இப்படி சொல்றாரு. உமிழ்கணல் விழி வழி ஒழுக, உமிழக்கூடிய, அதாவது நம்ம பாம்பு வந்து விஷத்தை கக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கண்க பார்வையிலேயே நெருப்பை கக்கக்கூடிய விதத்தில் பார்த்தார் அகத்தியன் அப்படின்னு. அதை உங்கரித்து அப்படின்னு சொல்றாங்க. உங்கரித்து அதாவது இப்ப நம்ம ஏன் உம்முன்னு இருக்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த உம்முன்னு இருக்கன்னா என்ன, மௌனியாக மௌனமாக இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். சத்தமே போடாம இருக்க, எனக்கு என்னன்னு பேச்சே இல்லாம இருக்க அப்படின்னு. ஆனா அதையே உங்கரித்தல் அப்படின்னு சொன்னா அப்படின்னு நம்ம சம்மதிக்க மாட்டேங்கிறோம். அந்த கோபத்தோட வெளிப்பாடை வந்து அப்படின்னு சொல்றோம்ல, அதை வந்து ஊங்கரிக்கிறது அப்படின்னு. அது உம்முன்னு இருக்கிறதுங்கிறதுக்கு நேர் எதிர்மாறு, கோபத்தோட அப்படி உருமுறதுன்னு அர்த்தம். அதனால இந்த உங்கரித்து அப்படிங்கிறது இங்க அவர் அப்படி சாபம் கொடுக்க போறாரு, அதனால அப்படி கோபத்தோட சொல்றாரு. அழிவன செய்தலால் அரக்கராகிய இழிக, இழிவான பிறப்பு பிறக்க நீங்கள் மாறுவீர்களாக அப்படின்னு சொல்றாரு. அது எப்படி சொல்றாரு அப்படின்னு கேட்டா, ஏன்னா உரைத்தனன் அசனி எஞ்சவே அப்படின்னு. அசனி அப்படின்னா அது இடின்னு அர்த்தம். அதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். 430 கம்பராமாயணத்துல 435வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. வார்த்தை மாறு உரைத்திலன் முனிவன் மௌனியாய் போர்த்தொழில் குமரனும் தொழுது போந்த பின் பார்த்தனன் விசும்பினை பருவ மேகம் போல் ஆர்த்தனர் இடித்தனர் அசனி அஞ்சவே அப்படின்னு. அந்த பாட்டுல எப்படி, அதாவது விஸ்வாமித்திரர் கிட்டக்க நீங்க அரக்கர்கள்லாம் வருவாங்க வேள்வியை தடுப்பாங்கன்னு சொன்னீங்களே, யாரும் வரலையே அப்படின்னு ராமர் கேட்டுக்கு இவர் மௌனியாக இருப்பார் விஸ்வாமித்திரர். அதுக்கப்புறம் வானத்தை பார்த்தா எல்லா அரக்கர்களும் வருவாங்க. எப்படி வருவாங்க அப்படின்னா ஆர்த்தனர் இடித்தனர் அசனி அஞ்சவே, இடியும் பயப்படக்கூடிய விதத்துல ஆர்ப்பரித்து வந்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த பாடல்ல எப்படி அசனிங்கிறது இடியோ அந்த மாதிரி இங்கேயும் அசனிங்கிறது இடிதான். இடி எஞ்சவே, அஞ்சவே இல்ல எஞ்சவே அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல எஞ்சல் அப்படின்னா என்னன்னு அர்த்தம்னு பார்க்கலாம். அது எஞ்சல்ங்கிற சொல்லுக்கு ஒரு குறைபாடு இருக்கிறது அப்படின்னு ஒரு பொருள், இல்லாட்டி முழுவதுமாக முற்று முழுவதுமாக அழிந்து விட்டது அப்படின்னு ஒரு பொருள். அதாவது எக்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்றோம்ல இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி இல்லாமையே போறது அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. இப்ப திருக்குறள்ல இல்வாழ்க்கைங்கிற அதிகாரத்துல 4வது குறள், அதாவது திருக்குறள்ல 44வது குறள், அதுல பழியஞ்சி பாத்தூன் உடைத்தாயின் வாழ்க்கை வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல் அப்படின்னு அதுக்கு நம்ம பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. பழியஞ்சி பாத்தூன் வாழ்க்கை உடைத்தாயின் பொருள் செய்யுங்கால் பாவத்தை அஞ்சி ஈட்டி அப்பொருளை இயல்பு உடைய மூவர் முதலாயினோர்க்கும் தென்புலத்தார் முதலிய நால்வருக்கும் பகுத்து தான் உண்டலை ஒருவன் இல்வாழ்க்கை உடைத்தாயின் வழி எஞ்ஞான்றும் எஞ்சல் இல், அவன் வழி உலகத்து எஞ்ஞான்றும் நிற்றல் அல்லது இரத்தல் இல்லை அப்படிங்கிற பாட்டுல எப்படி வந்து முழுவதுமாக அழியவே அழியாது. எப்படி ஒருத்தன் வந்து பகுத்துண்டு அவன் செய்ய வேண்டிய சம்ஸ்காரங்கள்லாம் ஒரு இல்வாழ்வானவன் எப்படி செஞ்சா அவனுக்கு வந்து என்னைக்குமே அவனுக்கு அழிவே கிடையாது அப்படிங்கறதுல அந்த இடத்துல முழுவதுமாக அழிதல் அப்படிங்கிற பொருள்ல வருது. இதை தவிர குறைபாடு அப்படிங்கிற பொருள்லயும் இருக்கு. அந்த அர்த்தத்துலதான் இங்க வருது. அதாவது இவர் அகத்தியன் வந்து சபிக்கிறது எந்த மாதிரி இருக்கு அப்படின்னா, இடியே வந்து அதுல இன்னும் அந்த அளவுக்கு சத்தம் இல்லையே, அதுல ஏதோ குறைபாடு இருக்கே அப்படின்னு சொல்ற விதத்துல அகத்தியனுடைய சாபமானது இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு அவர் கர்ஜிக்கிறார் அப்படின்னு ஒரு உவமையா சொல்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. தமிழ் எனும் அளப்பருஞ் சலதி தந்தவன் உமிழ்கனல் விழிவழி ஒழுக உங்கரித்து அழிவன செய்தலால் அரக்கர் ஆகியே இழிக என உரைத்தனன் அசனி எஞ்சவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.